செல்லக்குட்டீஸ், வாங்க நம்ம இந்த வீடியோவில் வளம் பெருகுக இயல் 5உடைய பாடல் பகுதியை தான் பார்த்துட்ருக்கோம். அதுக்கான புத்தக மதிப்பீடு பார்க்கலாம். தோட்டத்தில் தம்பி விதைத்த டேஷ் எல்லாம் முளைத்தன. வித்துக்கள். என்னது? வித்துக்கள். வித்துக்கள்னா விதைகள். வித்துக்கள்னா என்னது? விதைகள். அதை எடுத்து நீங்கள் அழகாக எழுதிக்கோங்க. தோட்டத்தில் தம்பி விதைத்த வித்துக்கள் எல்லாம் முளைத்தன. என் நண்பன் செய்த தொழிலில் அவனுக்கு என்ன கிடைச்சது? லாபம் கிடைச்சது. வாரினா வருவாய். வாரினா என்னதுமா? வருவாய். வருவாய் பெருகிற்று அப்படின்னு சொல்கிறாங்க. அக்களத்து என்ற சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது, பிரித்து எழுத கிடைப்பது ஆ கூட்டல் களத்து, அக்களத்து. ஓகேவா? டிக் போட்டு நீங்கள் அழகாக எடுத்து எழுதுங்க. கதிர் கூட்டல் ஈன என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் கதிரீன. சொல்லுங்க, கதிரீன. கதிரீன, கதிர் கூட்டல் ஈன எடுத்து எழுதிக்கிங்க. அடுத்து பாருங்க, பயிர்கள் வாட்டமின்றி கிளைத்து வளர தேவையானது எது? ஒரு பயிர் வந்து நல்லா வாட்டமே இல்லாமல் நல்லா செழிப்பாக வளர்றது என்னது? மழை தான். தண்ணீர் ஊற்றுனா தான் நம்ம அந்த செடி வந்து என்ன பண்ணும்? நல்லா செழித்து வளரும். அப்போ பயிர்கள் வாட்டமின்றி கிளைத்து வளர தேவையானது இந்த எது என்றது என்னது? எதுன்றது கேள்வி வார்த்தை. அப்போ இந்த எது எடுத்துட்டு பயிர்கள் வாட்டமின்றி கிளைத்து வளர தேவையானது மழை. உழவர்கள் எப்பொழுது ஆரவார ஒலி எழுப்புவர்? எப்போ வந்து அவங்க வந்து ஆரவார ஒலி எழுப்புவாங்க? நல்லா போர் வந்து, போர்னால் அந்த நெற்கதிர்கள் வந்து நல்லா விளைஞ்சி நல்ல அறுவடை வரப்ப அதை பார்த்து என்ன பண்ணுவாங்க? ஆரவார ஒலி எழுப்புவாங்க. அப்போ உழவர்கள் எப்பொழுதுன்றது கேள்வி வார்த்தை. அப்போ அந்த எப்பொழுது எடுத்துட்டு பயிர்கள் நன்றாக விளைந்து நிறைய வருவாய் தரும் பொழுது ஆரவார ஒலி எழுப்புவர். இப்படி எழுதுகிறோம். நான் மேம் சொல்கிறத காதில் கேட்டு நீங்கள் தனியாக எழுதி பாருங்கள், நல்லா உங்களுக்கு ப்ராக்டிஸ் ஆகும். ஓகேவா? Thank you.